ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நான் தான் உங்கள் செல்வகுமாரி. இன்றைக்கி mini vlogs morning routine life பார்க்கலாம். காலையில் எழுந்து நாலரை மணிக்கெலாம் எழுந்து குளிச்சுட்டு வாசலில் கலர் கோலமாலாம், இன்றைக்கி ஃப்ள ஃப்ரைடே இல்லையா, கலர் மாவுலாம் போட்டு கோலம் போட்டுட்டு விளக்கேற்றிட்டு அப்படியே வாசலில் கார் பார்க்கில் அப்படியே ஏற்றிட்டு உள்ளே வந்து சாமிக்கு பூவெல்லாம் கலர் கலராக ரோஸ் வாங்கியிருந்தேன், முல்லைப்பூ வச்சுருந்தேன், அரளிப்பூ எங்கள் வீட்டு வாசலில் இருந்த பூ எல்லாமே வச்சாச்சு. இது குபேர விளக்கு, மரக்காலில் நெல் வச்சு அதில் ஏற்றிருக்கேன். இது வெள்ளி விளக்கு, இது காமாட்சி அம்மன் விளக்கு. மாம்பழம், மாதுளம்பழம், வெத்தலைப்பாக்கு, ஆப்பிள் எல்லாம் வச்சு பால் வச்சு நான் நைவேத்தியம் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் எங்கள் பசங்க வந்து சாமி கும்பிடுவாங்க. இது கலசம் வரலட்சுமி நம்புக்கு வைக்கிறது. அவ்வளோதான். இது எல்லாமே முடிச்சுட்டு நான் அன்றைக்கி டிஃபன் வந்துட்டு எல்லா சாமிக்கும் பூ வச்சு காலையிலே குளித்து எல்லாமே பண்ணியாச்சு. ஏன்னா நான் வந்து டெய்லி க பசங்களுக்கு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகும்போது பஸ் ஏற்றி விட போகும்போது விளக்கு போட்டுட்டு வரேன். அதனால் காலையிலே குளிச்சுட்டு எல்லாம் பண்ணிடுறேன். இந்த அஞ்சு பஞ்சமுக விளக்கு வந்து வெள்ளி செவ்வாய் மட்டும் ஏற்றுவேன். முன்னாடி டெய்லி ஏற்றிட்டு இருந்தேன், இப்போ டெய்லி ஏற்றுறதில்ல. அப்படியே இங்கே டிவி யூனிட்டில் வந்து புத்தா, அவருக்கு பக்கத்தில் ஒரு பூ உருளி வச்சுருப்பேன், அதையும் டெக்கரேட் பண்ணி வச்சாச்சு. வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். பசங்களுக்கு டிஃபன் இன்றைக்கி இட்லிக்கு ஊற வைக்கல, பால் கொதிச்சு பின்னாடி இருக்குது. மேகி வெண்டைக்காய் பொரியல் வெந்துட்டுருக்கு. இதில் வந்து ஜூஸு, நன்னாரி சர்பத்து, டிஃபன் பாக்ஸில் வந்துட்டு இது சாம்பார் ரைஸு, வெண்டைக்காய் பொரியல் அங்கே வெந்துட்டுருக்கு. ஓகே, ஸ்நாக்ஸ் என்னென்னா ரெண்டு போண்டா, உருளைக்கிழங்கு போண்டாவும் ஒப்பட்டும் செஞ்சேன். ஃப்ரைடே ஆனால் நான் வந்துட்டு எப்போதுமே ஸ்வீட் பொங்கல், கேசரி இந்த மாதிரி ஏதாவது ஸ்வீட் செய்வேன். ஸோ ஒரு நாலே நாலு ஒப்பட்டு செஞ்சேன் அர்ஜென்ட்டாக. போண்டா ஒரு நாலு உருளைக்கிழங்கு ஒன்று வேக வச்சு போட்டேன். மேகி வெந்துட்டுருக்கு பசங்களுக்கு டிஃபனுக்கு. காலையிலேயே கோயிலுக்கு போயாச்சு, விளக்கேற்றியாச்சு, பசங்க சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே தான் வேன் வரும் கோயில்கிட்ட. பசங்களும் சாமி கும்பிட்டுட்டு வேன் ஏறிடுவாங்க. Bye bye, thank you so much. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.